ஒரு நாளும் தன்னுள் சிறிதளவு முதலீடு செய்து வருகிறோம் என்று நினைத்து பாருங்கள் என்றால், அதற்கு அர்த்தம் என்னவென்றால், மனதை கூர்மையாக்குவது, உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது, மனதை அமைதியாகவும் கவனத்துடனும் வைத்திருப்பது என்பதுதான் ஆகும். இதுவே சந்தை போல் சரிந்து விடாத, பூஜ்யமாக மாறாத, எப்போதும் வளர்ச்சியளிக்கும் உண்மையான முதலீடு ஆகும். இன்று தன்னில் முதலீடு செய் என்று சொல்லும் ஒரு புத்தகத்தை பற்றி பேசப் போகிறோம். இந்த புத்தகம் நீண்ட தத்துவங்களை வழங்காது. நேரடியான நடைமுறை வழியில் நேரம், ஆற்றல், தினசரி பழக்கங்களை சிறப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையை மெதுவாக மேம்படுத்துவதற்கான வழியை கொடுக்கும். இந்த புத்தகம் தன்னில் முதலீடு செய்வது உலகில் மிக அதிக லாபமளிக்கும் செயல் என்று கற்பிக்கிறது. இது ஒரு Audio Logbook ஆகும். இன்று இந்த புத்தகத்தில் நாம் ஆழமாக மூழ்கப் போகிறோம். அன்றாடம் சிறிய மாற்றங்கள் மூலம் எப்படி மனம், உடல், மனப்பாங்கு ஆகியவற்றை மேம்படுத்தி சக்தி வாய்ந்த வடிவத்தை உருவாக்க முடியும் என்பதை தெரிவிப்போம். இந்த சுருக்கம் ஒரு வீடியோ மட்டுமல்ல, மிகவும் முக்கியமான வலிமை வேறு யாருமில்லை, நாமே என்பதை நினைவூட்டல் இது. ஆகவே தன்னிறைவின், உயர்வின், உண்மையான மாற்றத்தின் கதையை தொடங்குவோம். ஒவ்வொரு புத்தகமும் தன்னுடன் இணைக்கும் இடமான ஆடியோ லாக்புக்கிற்கு வரவேற்பு. அத்தியாயம் 1. நீ தான் மிகப்பெரிய சொத்து. வாழ்க்கையில் சில நேரங்களில் வேலை, உறவுகள், பணம், எதிர்கால பயம் ஆகியவற்றில் இவ்வளவு சிக்கிவிடுகிறோம். அதில் மிக முக்கியமான ஒன்று, நம்மையே மறந்துவிடுகிறோம். சிந்தித்துப் பாருங்கள், கார், பங்களா, பணம், மரியாதை எல்லாம் இருந்தாலும் உள்ளுக்குள் நம்மை இழந்துவிட்டால் அவை எல்லாம் அர்த்தமுள்ளதா? அது அமைதியை தருமா? இல்லை தானே. ஏனெனில் உண்மையான வெற்றி என்பது மனிதர் தன்னை புரிந்து கொள்ளும் போது, தன்னம்பிக்கை பெறும் போது, தன்னில் முதலீடு செய்ய ஆரம்பிக்கும் போது தான் வருகிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக சிறுவயதிலிருந்து நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது இப்படித்தான்: நல்ல மார்க் எடு, நல்ல வேலையில் செல், பணம் சம்பாதி, அதுவே. ஆனால் நம்மை எப்படி மேம்படுத்துவது, தன்னிலை மதிப்பை எப்படி உயர்த்துவது, தன்னையே முன்னுரிமையாக வைத்துக் கொள்வது எவ்வளவு முக்கியம், இதையோ யாரும் கற்பிக்கவில்லை. ஒரு சிறுவன் இருந்தான். பிறர் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி அவர்களை மகிழ்விப்பதற்காக தினமும் பாடுபட்டான். மற்றவர்கள் மகிழ்ந்தால் நானும் அமைதி பெறுவேன் என்று நினைத்தான். ஆனால் உள்ளுக்குள் அவன் உடைந்து கொண்டே இருந்தான். மெதுவாக அவனின் ஆற்றல் சோர்ந்து, தூண்டுதல் காணாமல் போய், மிக ஆபத்தான ஒன்று, தன்னம்பிக்கை கசிந்துவிட்டது. ஒருநாள் அவன் தன்னிடம் கேட்டான், நான் பிறருக்காக இவ்வளவு செய்கிறேன், எனக்காக என்ன செய்கிறேன்? அந்த கேள்வியே அவன் வாழ்க்கையை மாற்றியது. பெரிய கோர்ஸ்கள் சேரலில்லை, விலை உயர்ந்த பயிற்சிகளுக்குச் செல்லவும் இல்லை. முதல் படியாக தன்னுக்கான நேரத்தை கொடுக்கத் தொடங்கினான். ஒவ்வொரு காலையும் 10 நிமிடம் அமைதியாக அமர்ந்து, இதயத்தின் குரலை கேட்டு, வாழ்க்கையின் மிகப்பெரிய பொறுப்பு வேறு யாருடையதுமில்லை, தன்னுடையதே என்பதை உணர்ந்தான். தினமும் 15 நிமிடம் வாசிக்கத் தொடங்கினார். சிறிய இலக்குகளை அமைத்தார், உடலை கவனித்தார், முக்கியமாக உள்ளார்ந்த குரலை கேட்கத் தொடங்கினார். மெதுவாக தெளிவு வந்தது. ஒருவர் தன்னை புரிந்து கொள்ள ஆரம்பித்தால், உலகமும் அவரை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கும். சம்பளம், மேலதிகாரியின் ஒப்புதல், நண்பர்களின் பாராட்டுகள் ஆகியவற்றை நம்பி தங்கிக் கொள்கிறோம். ஆனால் ஒரு நாளேனும் தனியாக அமர்ந்து பார்த்தால், நம்முள் ஓர் முழு உலகம் இருக்கிறது என்பதை உணருவோம்.
எந்த முதலீட்டையும் விட மதிப்புள்ள திறன் நமக்குள் இருக்கிறது. தினமும் 30 நிமிடம், 10 நிமிடம் மனதுக்கு, 10 நிமிடம் உடலுக்கு, 10 நிமிடம் ஆன்மாவுக்கு கொடுத்தால் ஒரு ஆண்டில் எவ்வளவு மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்று சிந்தியுங்கள். இது கற்பனை இல்லை, பலர் கவனிக்காமல் விடும் உண்மை. வட்டியில் வருமானம் கிடைக்க வங்கி கணக்கில் பணம் போடுகிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒழுக்கம், கற்றல், சுய உணர்வு ஆகியவற்றை சேர்த்தால் வாழ்க்கையில் கிடைக்கும் வட்டி எந்த வங்கிக்கும் அதிகம் இருக்கும். நேரமில்லை என பலர் சொல்கிறார்கள். உண்மையில் குறைபாடு நேரத்தில் இல்லை, முன்னுரிமையிலும் தெளிவிலும் தான் உள்ளது. தன்னை முன்னுரிமையாக்கவில்லை என்றால் உலகம் பின்னுக்கு தள்ளிவிடும். தன்னை தவிர்க்கும் ஒவ்வொரு முறையும் அடையாளத்தின் ஒரு சிறு பகுதி கரைகிறது. தன்னுக்காக எடுக்கும் ஒவ்வொரு சிறிய படியுமே எதிர்கால வடிவத்துக்கு அழைத்துச் செல்கிறது. வாழ்க்கையின் மிகப்பெரிய முதலீடு மியூச்சுவல் ஃபண்ட், சொத்து, தங்கம் அல்ல, அது நீ தான். ஆகவே இப்போது நீ தான் மிக மதிப்புள்ள சொத்து என்று உணர்ந்து தன்னை தீவிரமாக எடுத்துக்கொள்வது நேரம் வந்துவிட்டது. தொடக்கம் சிறியதாக இருக்கலாம், ஆனால் அதன் தாக்கம் ஆயுட்காலம் நீடிக்கும். முடிவில் ஒரே உண்மை, சுற்றியுள்ளதெல்லாம் வளர்ந்தால் நீ வளர்வாய். இப்போது எவ்வளவு, எப்போது தன்னில் முதலீடு செய்ய ஆரம்பிப்பது என்பது உன் கையில் தான். அத்தியாயம் 2. நேரமே உண்மையான நாணயம். உலகில் செல்வந்தரும் ஏழையும் ஒன்றில் சமம், நேரம். எல்லோருக்கும் ஒரு நாளில் 24 மணி தான், ஒரு நிமிடம் கூடுதலாகவும் இல்லை, ஒரு வினாடி குறைவாகவும் இல்லை. வேறுபாடு எங்கே ஆரம்பிக்கிறது என்றால், அந்த நேரத்தை எப்படி செலவிடுகிறோம், எவ்வாறு புத்திசாலித்தனமாக முதலீடு செய்கிறோம் என்பதிலே தான். பணம் சம்பாதிப்பதே முக்கியம் என்று நினைத்து, பிடிக்காத வேலைகளில் கூட பில்லுக்காகவே நேரம் முழுவதையும் செலவழிக்கிறோம். அப்படி செய்யும் போது மெல்ல மெல்ல நம் உண்மையான நாணயமான நேரத்தை இழந்து விடுகிறோம். யாரோ 1000 ரூபாய் கொடுத்து எப்படி வேண்டுமானாலும் செலவு செய் என்றால் யோசிக்காமல் தூக்கி எறிவோமா? அப்படி இல்லை தானே. அப்படியிருக்க முடிவில்லாத ஸ்க்ரோலிங், கிசுகிசு, அதிக யோசனை, சோம்பேறித்தனம் ஆகியவற்றில் நேரத்தை முடிவில்லாதது போல ஏன் வீணடிக்கிறோம்? நேரம் மிகவும் மதிப்புள்ளது, சென்ற பிறகு திரும்பாது. பணம் மீண்டும் சம்பாதிக்கலாம், உறவுகளை மீண்டும் கட்டலாம், ஆனால் சென்ற நேரம் திரும்பாது. ஒரு சிறிய கதை. ஒரு பெண் தினமும் நாளை படிக்க ஆரம்பிப்பேன், நாளை காலை நடை, நாளை தியானம் என்று தள்ளிக்கொண்டே சென்றாள். ஆனால் நாளை ஒருபோதும் வரவில்லை. நாட்கள், வாரங்கள், மாதங்கள் போனபோது தனது கனவில் 5 வருடம் பின்தங்கி விட்டதை உணர்ந்தாள். நேரத்தின் மதிப்பை முன்பே புரிந்திருந்தால் என்று வருந்தினாள். நமக்கு நேரம் நிறைய இருக்கிறது என்று நினைக்கிறோம். உண்மையில் நேரம் அமைதியாக நம்மை தாண்டி செல்லும் போது நாமோ யோசிப்பதில் தாமதிக்கிறோம். நேரமே மிகப்பெரிய வலிமை என்பதை முன்னரே உணர்கிறவர் வாழ்க்கையில் அனைத்தையும் அடைகிறார். நேரத்தில் முதலீடு செய்வது என்றால் வெறுமனே பிஸியாக இருப்பதல்ல, சரியான வேலையில், சரியான திசையில் நேரம் கொடுப்பது.
உதாரணமாக, தினமும் 30 நிமிடம் புதிய திறனை கற்றால், ஒரு ஆண்டில் 180 மணி நேர நிபுணத்துவம் கிடைக்கும். தினமும் 15 நிமிடம் வாசித்தால், ஒரு ஆண்டில் 101 புத்தகங்கள் வாசிக்க முடியும். சிந்தனை எவ்வளவு மாறும் என்று நினைத்து பாருங்கள். எல்லோரும் பிஸியாக இருப்பார்கள், ஆனால் ஒருவர் நேரத்திலிருந்து முடிவுகளை பெறுகிறார், மற்றவர் காரணங்களையே உருவாக்குகிறார். நேரமில்லை என்று சொல்வோர் பெரும்பாலும் நெட்ஃபிளிக்ஸ் பிஞ்ச், முடிவில்லா ஸ்க்ரோல், பயனற்ற பேச்சுக்கள் போன்ற வருமானமற்ற இடங்களில் நேரத்தை செலவழிப்பவர்கள். கேள்வி: நேரத்தை செலவழிக்கிறாயா அல்லது புத்திசாலித்தனமாக முதலீடு செய்கிறாயா? நேரம் ஒரு அமைதியான வணிக கூட்டாளி, அதனுடன் சரியான முடிவுகள் எடுத்தால் அமைதியாக வளர்த்துவிடும், புறக்கணித்தால் அமைதியாக பின்தள்ளிவிடும். வாழ்க்கையில் மிகப்பெரிய வருத்தம் முன்பே தொடங்கியிருக்கலாம் என்பதே. நல்ல செய்தி, இன்றே தொடங்கலாம். நாளைக்கு காத்திருக்காமல் இன்று முடிவு செய்யவும். தினமும் சில நிமிடம் தன்னுக்காக கொடுங்கள். ஆரோக்கியம், அறிவு, இலக்குக்கான ஒரு சிறு படி, எதுவாக இருந்தாலும். நேரம் ஒரு விதை, தினமும் நீர் ஊற்றினால் வலுவான மரமாக வளரும், புறக்கணித்தால் உலர்ந்து போகும், வெற்றிடமாகி விடுவோம். இன்று முதல் தினமும் ஒரு மணி நேரம் தன்னில் முதலீடு செய்தால், ஒரு ஆண்டில் 365 மணி நேரம் இருக்கும். அந்த நேரத்தால் ஒரு புதிய மொழி கற்கலாம், ஆன்லைன் வணிகம் தொடங்கலாம், அல்லது உடல்நிலையில் பெரிய மாற்றம் செய்யலாம். பணம் செலவழித்து பொருட்களை வாங்கலாம், ஆனால் நேரத்தை முதலீடு செய்து தன்னையே மாற்றலாம். அடுத்த முறை மனம் சிதறினால் அல்லது ஓய்வெடுக்க வேண்டும் என்ற தோன்றினால், நேரத்தை அறிவுடன் பயன்படுத்துகிறேனா என்று கேளுங்கள். ஏனெனில் நேரமே உண்மையான செல்வம், அதை இழந்தால் அனைத்தையும் இழக்கிறோம், அதை பயன்படுத்தினால் எதையும் உருவாக்கலாம். அத்தியாயம் 3. தினமும் மனதை மேம்படுத்து. மூளை ஒரு கணினி போல, ஆனால் முக்கிய வித்தியாசம் அதற்கு எல்லை இல்லை. அதிகம் பயன்படுத்தினால், அதிக அறிவு கொடுத்தால், அது இன்னும் சக்தி வாய்ந்ததாகிறது. காலியாக விட்டால் மெதுவாக மந்தமாகி, பழைய சிந்தனை பாதைகளில் மாட்டிக்கொண்டு நம்மை பின்னுக்கு இழுத்துச் செல்லும். போன் அல்லது லாப்டாப் பழையதாய் மந்தமாகினால், அப்டேட் செய்வோம், ரிசெட் செய்வோம், புதியது வாங்குவோம். ஆனால் மனதை குறித்தால், வருடங்கள் கடந்து போனாலும் அதே சந்தேகங்கள், பயங்கள், காரணங்கள், அதே மனநிலை ஆக இருந்தாலும், வாழ்க்கை மாற வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொள்கிறோம். மனநிலை மாறாமல் வாழ்க்கை மாறாது. பலர் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்ள ஜிம் போகிறார்கள், ஆனால் மனதுக்கு ஒரு வொர்க் அவுட் தருவதில்லை. சவால்கள் வந்தால் உடல் பலம் அல்ல, மன தெளிவுதான் உதவும். உலகை வெல்லும் முன் மனதை வெல்ல வேண்டும். ஒரு மனிதர் ஒரே மாதிரியான வேலை, ஒரே ரொட்டின், வளர்ச்சி இல்லை என்று சோர்ந்திருந்தார். ஆனால், நான் இன்னும் சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையால் எப்போதும் அங்கிருந்தார். ஏனெனில் மனத்தை அப்டேட் செய்யாதவர். பழக்கங்கள் எப்படி உருவாகின்றன, தன்னம்பிக்கை எப்படி வளர்கிறது, மக்கள் எப்படி வாழ்க்கையை மாற்றுகிறார்கள், இவை பற்றி ஒருபோதும் படிக்கவில்லை. தினமும் 15 நிமிடம் சுயவளர்ச்சியில் செலவிட்டிருந்தால், ஒரு நல்ல புத்தகம், ஒரு பாட்காஸ்ட், ஒரு கட்டுரை, அவரின் சிந்தனை அதே இருந்திருக்கும் என நினைக்கிறீர்களா?
இல்லை, இன்று வேறு இடத்தில், வேறு வாழ்க்கையில் இருந்திருக்கலாம். மனம் தினமும் புதிய எரிபொருளை தேடும், அதுதான் அறிவு. சிறிய வாசிப்பு, சிறிய கற்றல், சிறிய கம்ஃபர்ட் சோனை தாண்டும் ஒவ்வொரு நாள் சிந்தனையை கூர்மையாக்கும், பரப்பை விரிவாக்கும். அறிவு சக்தி, ஆனால் அதைவிட முக்கியம் விழிப்புணர்வு. நான் என்ன சிந்திக்கிறேன், ஏன் சிந்திக்கிறேன் என்பதை அறிந்தால் சிந்தனையை கட்டுப்படுத்த முடியும். ஒப்பீடு, பொறாமை, சந்தேகம் ஆகியவற்றிலிருந்து நம்மை காக்க முடியும். எனக்கு வாசிக்க விருப்பமில்லை, நேரமில்லை என்று சொல்வோர் மணிக்கணக்கில் இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் செய்து, படங்களை பின் செய்து, பயனற்றவற்றால் மனதை நிரப்புவார்கள். பிரச்சினை விருப்பத்தில் இல்லை, முன்னுரிமையில்தான். வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் தினமும் மனதை புதிதாக்க வேண்டும். புதிய ஐடியாக்கள், புதிய சவால்கள், புதிய நம்பிக்கைகள். எளிய வழி, கேள்விகள் கேள். நான் யார்? என்ன வேண்டுமோ? என்ன குறைகிறது? இன்று கொஞ்சம் எப்படி மேம்படலாம்? இப்படி தினமும் கேட்டால் மனம் ஆட்டோ பைலட்டிலிருந்து வெளியே வருகிறது, விழித்துக் கொள்கிறது, சிந்திக்கிறது, வளர்கிறது. சிந்தனை முடிவுகளை உருவாக்கும், முடிவுகள் எதிர்காலத்தை உருவாக்கும். இன்று மனத்தை விரிவாக்க நேரம் ஒதுக்குங்கள். சிறிய புத்தகம், ஒரு ஊக்க வீடியோ, சிரமங்களை தாண்டி பெரிதாக சாதித்த ஒருவரின் கதையை படித்தல். நீங்கள் மற்றவர்களை வளர்வதை பார்க்கும்போது உங்களுடைய சிந்தனை தானாகவே வளரும். தினமும் மனதை மேம்படுத்துவது என்பது எதிர்காலத்தை மேம்படுத்துவது. ஒவ்வொரு புதிய சிந்தனையும் புதிய ஐடியாவும் கற்றலும் நீ விரும்பும் மனிதருக்கு ஒரு படியாகும். இன்று முதல் மனம் பசியுடன் இருக்க விடாமல் தினமும் மதிப்புள்ள புதிதாக ஒன்றை பெறும் என்று ஒரு வாக்கு தருங்கள். மனம் வளரும்போது உலகமே வேறுபட தெரியும், வாய்ப்புகளும் சாத்தியங்களும் தெளிவாக தெரியும், முக்கியமாக தன்னம்பிக்கை உருவாகும். தன்னம்பிக்கை வந்தவுடன் எதையும் சாதிக்க முடியும். இந்த கணத்திலிருந்து தினமும் மனத்தை கொஞ்சம் மேம்படுத்துவேன் என்று வாக்கு தாருங்கள். ஏனெனில் சக்தி வாய்ந்த மனம் தான் சக்தி வாய்ந்த வாழ்க்கையை உருவாக்கும். அத்தியாயம் 4. உடல் மனம் காப்பதும் மேம்படுத்ததும். ஒரு விஷயமின்றி யாரும் எதையும் சாதிக்க முடியாது, அதுதான் ஆரோக்கியம். இதை எல்லோரும் அறிவோம், ஆனாலும் இதையே அதிகம் புறக்கணிப்போம். இலக்குகள், பணம், மரியாதை, ஒப்புதல்கள் இவற்றை துரத்திச் சென்று இவைகளை அனுபவிக்க வைக்கும் மிக முக்கியமான ஒன்றை, ஆரோக்கியத்தை இழந்து விடுகிறோம். சில நேரங்களில் மிக திறமைசாலி ஒருவர் உடல் மனம் துணை நிற்கவில்லை என்பதால் பின்னுக்கு தள்ளப்படுகிறார். தலைவலி, செரிமான கோளாறு, குறைந்த ஆற்றல், அதிர்ஷ்டம் இல்லை என்று நினைக்கிறார். ஆனால் உண்மை, ஆரோக்கியத்தை கவனிக்காததால் அதிர்ஷ்டத்தை தானே கெடுத்துக் கொண்டார். ஆரோக்கியம் லக்ஷுரி அல்ல, அது அடித்தளம். வலுவான கட்டிடத்திற்கு தளம் வலுவாக வேண்டுமே. வாழ்க்கையின் அடித்தளம் உடலும் மனமைதியும் தினசரி ஆற்றலும். மனம் சோர்ந்து, உடல் பலவீனமாக, உள்ளே எப்போதும் சலிப்புடன் இருந்தால் புதிய சவால்களை ஏற்றுக்கொள்ள முடியுமா? கவனத்துடன் வேலை செய்ய முடியுமா? நம்பிக்கையுடன் நிற்க முடியுமா? முடியாது. உடலும் மனமும் சோர்ந்தால் ஆன்மாவும் சோர்கிறது. ஒரு சிறுவன் காலை அலுவலகம், மாலை ஃப்ரீலான்ஸ், வார இறுதியில் சைடு ஹஸ்டில் என்றெல்லாம் உழைத்தான். மெதுவாக உறக்கக் கோளாறு, செரிமான பிரச்சனை, எப்போதும் எரிச்சல், வேலை குணம் குறைந்தது.
ஒருநாள் உடல் சரிந்து மருத்துவமனையில் சேர்ந்தான். சிஸ்டத்தை அளவுக்கு மீறி தள்ளியிருக்கிறாய், இப்போது ரீசெட் தேவை என்றார் மருத்துவர். ஆரோக்கியமாக இருக்க கஷ்டமா? ஜிம் இல் 2 மணி நேரமா? விலை உயர்ந்த சப்ளிமெண்ட்ஸா? வேண்டாம். உண்மையான ஆரோக்கியம் சிறிய விழிப்புணர்வுள்ள செயல்களில் தொடங்கும். காலை 10 நிமிடம் நடை, 8 மணி நேர நைட்ரி, வீட்டுச் சாதாரண உணவு, நாளெங்கும் தண்ணீர் குடித்தல், இவையே உண்மையான லக்ஷுரி. முக்கியமாக மனமைதி. மன ஆரோக்கியம் தனி விஷயம் அல்ல. இடையறாத மன அழுத்தம், கலக்கம், அதிக யோசனை உடல் ஆரோக்கியத்தையும் கெடுக்கும். உணர்ச்சி வலி உடல் வலியைப் போலவே உண்மை, குணப்படுத்தாவிட்டால் நோய்களாக மாறும். சுய பராமரிப்பு என்றால் ஃபேஸ் வாஷ் அல்லது ஸ்பா மட்டுமில்லை, தன்னுக்கு நேரம் கொடுத்து, உணர்ச்சிகளை புரிந்து, தன்னையே நேசிப்பது. எளிய ரொட்டீன் வாழ்க்கையை மாற்றும். காலை ஸ்ட்ரெச், தண்ணீர் குடிப்பது, தியானம் அல்லது 5 நிமிடம் அமைதியாக சுவாசத்தை உணர்தல், நாளொன்றுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு. வாழ்க்கை சிறப்பாக நடந்தால் தான் ஆரோக்கியத்தை பார்க்கிறேன் என்று நினைக்கிறோம். உண்மை, ஆரோக்கியத்தை பார்த்தால் வாழ்க்கையே சிறப்பாகும். உடல் வலுவாக, மனம் உணர்ச்சிகள் சமநிலையுடன் இருந்தால் முடிவுகள் சரியாகும், நம்பிக்கை தெரிவோம், ஆற்றல் அதிகரிக்கும், உள்ளார்ந்த தொடர்பு ஆழமாகும். அதுதான் கூட்டத்திலிருந்து வேறுபடுத்தும். நீண்ட தூரம் ஓட இலக்குகளை துரத்த முடியும், சுருக்கு வழிகள் பர்னவுட் மட்டும் தரும், நிலைத்த முன்னேற்றம் தராது. ஆகவே இன்று முதல் கனவுகளுக்கு அளிக்கும் கவனத்தைப் போலவே உடல், மனம், உணர்ச்சிகளுக்கும் கொடு. உடல் விட்டுவிட்டால் கனவுகள் எட்டப்போவதில்லை. இனி ஆரோக்கியத்தை காட்டுக்காக அல்ல, இன்ஸ்டாகிராம் புகைப்படத்துக்காக அல்ல, முழு ஆற்றல், தெளிவு, விழிப்புணர்வுடன் வாழ இப்போது மிக கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரம். முடிவில் ஆரோக்கியமான நீ தான் மிக சக்தி வாய்ந்த நீ. அத்தியாயம் 5. நெட்வொர்க் தான் நெட்வொர்க். சிலர் எளிதில் முன்னேறுகிறார்கள் போல தோன்றுகிறதே, எப்படி நல்ல வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கின்றன, ஏன் மக்கள் உதவுகிறார்கள்? அதற்கான பதில் ஒரே சொல், நெட்வொர்க். சுற்றம் உயர்த்தவும் முடியும், இழுத்து இறக்கவும் முடியும். நல்ல நண்பர், விவேகமான மென்டார், ஊக்கமூட்டும் சகோத்யோகி மனதுக்கு புதிய திசை தருவார்கள். எதிர்மறை, பொறாமை நிரம்பிய சுற்றம் இருந்தால் நம் வளர்ச்சி மெதுவாகவேனும் குறைந்துவிடும். தினமும் கற்றுக்கொள்பவர்கள், இலக்குகள் வைக்கும், ஆரோக்கியம் மனப்பாங்கில் உழைப்பவர்கள், அவர்களுடன் இருந்தால் நாமும் அப்படித்தான் ஆகிவிடுவோம். அதிகம் நேரம் செலவிடும் மக்களைப் போல தானாகவே ஆகிக் குழையும் நமது மனம். தனியாக எல்லாம் செய்ய முடியும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் ஒருநாள் ஒருவர் சொன்னார், நீ கடினமாக உழைக்கிறாய், ஆனால் தனியாக நடக்கிறாய், தனிமையான பாதைகள் நீண்டவை. அந்த நாளே சரியான மக்களுடன் இணைந்து கற்கவும் ஆதரவு வட்டத்தை உருவாக்கவும் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்தேன். எந்த திறமையும் இருந்தால் போதும் என்று இல்லை, சரியான நேரத்தில் சரியான மனிதரை சந்திக்கவில்லை என்றால் திறமைகள் உள்ளுக்குள்ளே அடங்கிக் கொள்கின்றன.
நெட்வொர்க் என்றால் வெறும் காண்டாக்ட்ஸ் அல்லது லிங்க்டின் கனெக்ஷன்ஸ் அல்ல. நம் வளர்ச்சியில் நம்பிக்கை வைப்பவர்கள், நேர்மையான பின்னூட்டம் தருபவர்கள், விழுந்தால் தொடக்கத்தை நினைவூட்டி பிடித்து எழுப்புபவர்கள். ஒரு எளிய விதி: நீ அறையில் மிகவும் புத்திசாலி என்றால் அறையை மாற்று. நமக்கு பெட்டராக இருப்பவர்கள், தள்ளிச் செலுத்துபவர்கள், ஊக்கமளிப்பவர்கள், சில சமயம் சவால் விடுபவர்கள், அவர்களிடையே தான் வளர்ச்சி. நெட்வொர்க் கட்டுவது லக்ஷுரி அல்ல, அது நினைவூட்டிக் கொண்டே செய்ய வேண்டிய பழக்கம். இன்ட்ரோவர்ட், எக்ஸ்ட்ரோவர்ட் யார் என்றாலும் நேர்மையாக எண்ணங்களை பகிர்ந்து, கேட்டு, உண்மையாய் இணைந்தால் மக்கள் இயல்பாகவே ஈர்க்கப்படுவர். இது சமூக ஊடகங்களின் காலம், ஆனால் ஸ்க்ரோல் செய்தால் மட்டும் இணைப்புகள் உருவாகாது. கம்ஃபர்ட் சோனிலிருந்து வெளியே வந்து உரையாடல்களை தொடங்கு, எதிர்பார்ப்பில்லாமல் உதவி செய், அப்போதுதான் வலுவான உறவுகள் உருவாகும். ஒரு சரியான உரையாடல் வாழ்க்கையின் திசையை மாற்றிவிடும். அடுத்த வாய்ப்பு ஒரு வாட்ஸ்அப் குழுவில் இருக்கும், அடுத்த ஊக்கமூட்டல் ஒரு காபி மேசையில் இருக்கும் அந்நியனிடமிருந்து வரும், அடுத்த முறிவு ஒரு சாதாரண உரையாடலிலேயே தொடங்கலாம். மற்றவர்களுக்கு மதிப்பு கொடு, உண்மையாய் இணை, முக்கியமாக மற்றவர் நெட்வொர்க்கிற்கு மதிப்பானவராக இரு. உலகிலுள்ள எல்லாமும் ஒரு இணைப்பிலிருந்தே தொடங்குகிறது. இன்று தனிமையில் வாழ வேண்டாம் என்று முடிவு செய். வெற்றி நேரத்தில் ஆரவாரம் செய்யும் வட்டம் மட்டுமல்ல, விழுந்தால் தூக்கி நிறுத்தும் வட்டத்தையும் உருவாக்கு. அத்தியாயம் 6: தூண்டுதலை விட ஒழுக்கம். சில நாட்களில் முழு ஆற்றலுடன் எழுந்து உலகை வெல்வது போல இருக்கும். 2 நாட்களில் அந்த ஆற்றல் மங்கிவிடும். இன்ஸ்டாகிராம் ரீல்களில் பார்க்கும் மோட்டிவேஷன் ஒரு சுடர், விரைவில் எரியும், ஊதா காற்று இல்லையெனில் உடனே அணைந்து போகும். அந்தச் சுடரை எரிய வைத்திருக்கும் எரிபொருள் ஒழுக்கம், மோசமான நாட்களிலும், மனமில்லை என்றாலும் கூட செயல்பட வைக்கும். வெற்றிக்கு ஊக்கம்தான் போதும் என்று நினைப்பார்கள். உண்மை, மாபெரும் சாதனைகள் ஒழுக்கத்தின் பொழுது பொழுதான, சலிப்பான, திரும்ப திரும்ப செய்யப்படும் செயல்களில் கட்டப்படுகிறது. எழுத்தாளர் மனமிருந்தால் மட்டும் எழுதினால் புத்தகம் முடியும்? அத்லீட் ஆற்றல் இருந்தால் மட்டும் பயிற்சி செய்தால் வெல்ல முடியுமா? இருக்கும். இல்லை. ஒழுக்கம் என்பது தினமும் உறுதியாயிருப்பது, உற்சாகமாக இருப்பது அல்ல. ஒரு சிறுவன் மோட்டிவேஷனுடன் ஜிம் சென்றான். முதல் நாள் தீப்பொறி, இரண்டாம் நாள் வலி, மூன்றாம் நாள் காரணங்கள், நான்காம் நாள் பழைய பழக்கங்கள் திரும்பின. ஏன்? அவன் மோட்டிவேஷனை முன்னுரிமை கொடுத்து ஒழுக்கத்தை பின்தள்ளினான். மோட்டிவேஷன் தொடங்க வைத்தது, ஒழுக்கமின்மை நிறுத்திவிட்டது. ஒழுக்கம் கவர்ச்சியாக தெரியாது, ஆனால் அது நினைக்காத இடங்களுக்கு அழைத்துச் செல்கிறது. ஒழுக்கம் அடையாளத்தை மாற்றும். மீண்டும் மீண்டும் செயலில் தன்னை பார்க்கும்போது நம்பகமானவன், வலிமையானவன், உறுதிமிகு என்று தன்னை பார்க்க ஆரம்பிக்கிறாய். நேரத்தில் எழுதல், கவனச்சிதறலை தவிர்த்தல், நல்ல உணவு, வேலை நேரத்தில் முடித்தல், இச்சிறு முடிவுகள் உன் மகத்துவத்தின் அடித்தளமாகின்றன. மோட்டிவேஷன் வரக்கூடும், போகக்கூடும், ஆனால் ஒழுக்கம் எல்லா காலநிலையிலும் நிற்கும் சிப்பாய். நான் ஆக விரும்பும் மனிதரைப் போல தினமும் நடந்து கொள்வேன், மோட்டிவேஷன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் விடமாட்டேன் என்று உன்னுடன் ஒப்பந்தம் செய். சந்தேகம் வந்தாலும், முடிவு தெரியாவிட்டாலும், மக்கள் உன்னை மதிக்காவிட்டாலும், ஒழுக்கம் நகர்த்தித்தான் தீரும். ஏனெனில் சீரான முயற்சியே அதிசயங்களை உருவாக்கும். இன்று எளிய திட்டம்: ஒரு சிறிய பழக்கத்தை தேர்ந்தெடு. தினமும் முறையாக மீள மீள செய், இடைவேளையில்லாமல், காரணமில்லாமல்.
ஒழுக்கமானவர் தினமும் சிறிது வளர்கிறார். ஒரு நாள் உலகமே அவர்களின் சீரான முயற்சிக்கு சல்யூட் செய்கிறது. அடுத்த முறை மோட்டிவேஷன் குறைந்தால், நான் ஆக விரும்பும் மனிதரைப் போல வாழ்கிறேனா என்று கேள். ஆம் என்றால் தொடரு, இல்லை என்றால் ஒழுக்கத்துடன் நட்பு செய். மோட்டிவேஷன் தூங்கும் போது ஒழுக்கம் உன்னை எழுப்பும். அத்தியாயம் 7. கற்று, செய், மீண்டும். பெரும்பாலோர் வாழ்க்கை முழுவதும் கற்றுக்கொண்டே இருப்பார்கள். புத்தகம் படிப்பார்கள், மோட்டிவேஷன் வீடியோக்கள் பார்ப்பார்கள், விலையுயர்ந்த கோர்ஸ்களைச் சேர்வார்கள். ஆனால் பழைய பழக்கங்களுக்கு திரும்பி விடுவார்கள். வாழ்க்கையில் மாற்றமில்லை. ஏன்? அவர்கள் கற்றார்கள், ஆனால் செயல்படுத்தவில்லை. அறிவு செயலில் மாறாத வரை பயனற்றது. சிறந்த புத்தகங்களையும் வெற்றி பெற்றவர்களின் பாட்காஸ்ட்களையும் கேட்டாலும் அந்த கற்றலை வாழ்வில் கொண்டு வரவில்லை என்றால் அது பொழுதுபோக்கு, மாற்றமல்ல. ஜிம் வெளியே நின்று யூடியூப்பில் பயிற்சி வீடியோக்கள் பார்க்கும் மனிதரை நினைத்து பாருங்கள். எந்த எக்ஸர்சைஸ் எந்த மாசிலே வேலை செய்கிறது, யாருடைய டெக்னிக் சிறந்தது என்று தெரியும். ஆனால் ஜிம் உள்ளே போவே இல்லை. உடல் மாறுமா? மாட்டாது. நாம் அதைத்தான் செய்கிறோம், படிக்கிறோம், ரீல்ஸ் பார்க்கிறோம், நோட்ஸ் எடுக்கிறோம், அடிக்கோடிடுகிறோம். ஆனால் செயல்படுத்த வேண்டிய வேளையில் தயங்குகிறோம். இன்னும் கொஞ்சம் கற்றுக்கொள்கிறேன், தெளிவு வரட்டும், பிறகு தொடங்குகிறேன் என்று தள்ளி போடுகிறோம். அந்த நாள் வருவதில்லை. வளர்ச்சிக்கான உண்மையான சூத்திரம்: கற்று, செய், மீண்டும். தினமும் புதிதாக ஏதோ கற்று, மறுநாள் சிறிய படிகளில் செயல்படுத்து, பழக்கமாகும் வரை மீண்டும் செய். வெற்றி தகவலிலிருந்து வராது, அமல்படுத்தலிலிருந்து வரும். நேர மேலாண்மை புத்தகம் படித்தால் மறுநாள் அட்டவணையை திட்டமிடு. கம்யூனிகேஷன் கற்றால் அன்றே நம்பிக்கையுடன் ஒரு உரையாடலை தொடங்கு. ஒரு வணிக ஐடியா புரிந்தால் குறைந்தபட்சம் ஒரு காண்டூர்மான பிளான் எழுது. அறிவை உள்ளே பூட்டாதே, வெளியே வெளிப்படுத்து. செயலில் மாறினால்தான் வாழ்க்கை மாறும். முதல் முயற்சி சரியாக இருக்காது, தவறுகள் நடக்கும், மக்கள் சிரிக்கலாம், முடிவுகள் தாமதமாகலாம், அதுதான் செயல்முறை. கற்று, செய், தோல்வி கற்று, மீண்டும் செய். ஒவ்வொரு செயல்பாட்டிலும் இனிது பழுத்தவராகவும் உண்மையாகவும் ஆகிறாய். ஒவ்வொரு பயிற்சியும் புதிய தன்னம்பிக்கையை நிரப்பும். ஒரு நாள் பேசுபவன் அல்ல, முடிவுகளை காட்டுபவன் ஆகிவிடுவாய். அடுத்த முறை புதிதாக ஏதாவது கற்றால் அன்றே அதையே மனநிலையுடன் உடனடியாக செயலில் போடு என்று உன்னிடம் வாக்குத்தா. ஈவன் சிறிய படி சற்றே முட்டாள்தனமாக இருந்தாலும் செயல்தான் தெளிவை உருவாக்கும். அதிகம் செய்கிற போதே எல்லாம் தெளிவாகும். முடிவு. வாழ்க்கையில் நாம் செய்கிற மிகப்பெரிய தவறு எல்லாவற்றுக்கும் பின்னால் நம்மை தள்ளுவது. பணம், கேஜெட்கள், தோற்றம் இவைகளில் முதலீடு செய்கிறோம். ஆனால் வளர்ச்சி, சிந்தனை, உடல், மனம் இவை எல்லாவற்றிலும் முதலீட்டை மறக்கிறோம். தன்னில் முதலீடு செய் என்பது ஃபான்சி கருத்தல்ல, அவசியம். தன்னை வலிமையாக்கினால் உலகின் எந்த சிரமமும் உடைக்க முடியாது. மனம் தெளிவாக, உடல் செயல்பாட்டுடன், ஆன்மா நிலைத்திருந்தால் கனவுகளையெல்லாம் அடைய முடியும். இந்த புத்தகம் நம்மே பெரிய மூலதனம் என்பதை கற்றுக் கொடுத்தது. ஒவ்வொரு அத்தியாயமும் நேரத்தின் மதிப்பு, ஒழுக்கத்தின் வல்லமை, மனப்பாங்கின் வலிமை, சூழல் எவ்வாறு மறைமுகமாக நம்மை ஆள்கிறது என்பதை நினைவூட்டியது.
ஆனால் மிகப்பெரிய பாடம், மாற்றம் உள்ளிருந்தே தொடங்குகிறது. முன்னுரிமையில் நம்மை வைத்தால், தினமும் கொஞ்சம் சிறப்பாக முயன்றால், காரணங்களை விட செயலில் இறங்கத் தொடங்கினால் அது நடக்கும். இப்போது முடிவு உன் கையில். நீயும் உன்னில் முதலீடு செய்யப் போகிறாயா? தினமும் சிந்தனை, உடல், பழக்கங்களை மேம்படுத்த உறுதி கொடுக்கப் போகிறாயா? உன்னை மதிக்கத் தொடங்கினால் உலகமும் உன்னை மதிக்கும். இந்த கதை மனதை தொட்டிருந்தால், இப்போது தான் தன்னில் வேலை செய்வதற்கான நேரம் என்று தோன்றினால், இந்த வீடியோவுக்கு லைக் செய்யவும், I choose to invest in myself என்று கமெண்ட் செய்யவும். இதனால் அந்த வாக்குறுதி மனதில் மட்டுமில்லாமல் வார்த்தைகளிலும் வெளிப்படும். ஆடியோ லாக்புக்கில் இப்படியான புத்தகங்களை மனித தொடுதலுடன் கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு புத்தகமும் வாசிப்பதற்காக மட்டும் அல்ல, உணர்வதற்கும் ஆகும். அடுத்த கதையில் மீண்டும் மற்றொரு புத்தகம், மற்றொரு பயணம், மற்றொரு முறிவு சந்திப்போம். அதுவரை நினைவில் கொள், உன் மிகப்பெரிய முதலீடு நீதான், உன் மதிப்பு அளவிட முடியாதது. சேனலை Subscribe செய்ய மறக்காதீர்கள். நன்றி.